Hello, welcome to Revas Arts. நேற்று போஸ்டர் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சில்க் அவுட் ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருந்தோம். இப்போ அந்த பேஜை திருப்பி வச்சுட்டு அடுத்த பேஜில் சும்மா ஒரு பட்டர்ஃப்ளையோட அவுட்லைனை பென்சில் யூஸ் பண்ணி வரைஞ்சிட்டு மார்க்கர் யூஸ் பண்ணி மார்க் பண்ண பிறகு டோம்ஸ் வாட்டர் கலர் பெயிண்ட் எடுத்து கலர் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஸ்கை ப்ளூ கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். வாட்டர் கலர் பெயிண்டிங் பண்ணும்போது த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் இருக்கிற மாதிரியான பேப்பர் யூஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். ஆனால் என்னோட drawing book one eighty G S M தான். அதனால இந்த வாட்டர் கலர் பெயிண்ட்டை ரொம்ப தண்ணி சேர்க்காம நல்லா திக்காக போஸ்டர் கலர் மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸ்கை ப்ளூ கலரில் கலர் பண்ண பிறகு பிளாக் கலரில் வாட்டர் கலர் எடுத்து ஓரங்கள் எல்லாத்துலேயுமே இந்த பிளாக் கலரை கொடுத்துக்கிறேன். அடுத்து first Black colour marker use பண்ணியிருந்தேன்ல, அதுக்கு மேலே திரும்பவும் இந்த பிளாக் கலரில் இருக்கக்கூடிய வாட்டர் கலர் எடுத்து ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்கேன். ப்ளூ கலருக்கு பதிலாக எல்லோ, ஆரஞ்சு இது மாதிரி கூட நம்ம கலர் பண்ணலாம். இந்த சிம்பிளான ஈஸியான வாட்டர் கலர் பெயிண்டிங் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.